ஒரு நாள் ஜென் குரு ஒருவர் ஒரு மலைப்பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கே திடீரென ஒரு கொடிய மனிதனைத் தின்னும் புலியை நேருக்கு நேர் சந்தித்தார். அவர் மெதுவாக பின்வாங்கினார். ஆனால் தான் ஒரு மலையின் விளிம்பில் சிக்கியிருப்பதை உணர்ந்தார். பசி கொண்ட புலி அவரை நோக்கி கர்ஜித்தபடி வந்தது. தப்பிக்க ஒரே வழி, மலையின் விளிம்பில் வளர்ந்திருந்த ஒரு கொடியை பிடித்து பள்ளத்தின் மீது தொங்கிக் கொள்ளுதல். அவர் அந்த கொடியைப் பற்றிக் கொண்டு கீழே தொங்கியபோது இரண்டு எலிகள், ஒன்று வெள்ளை மற்றொன்று கருப்பு, அவர் பிடித்திருந்த கொடியை மெதுவாக கடிக்கத் தொடங்கின. மேலே ஏறினால் புலி அவரை தின்னும். கீழே விழுந்தால் கூர்மையான கற்கள் மீது விழுந்து மரணம் நிச்சயம். அந்த மெல்லிய கொடி முறியப் போகும் சமயத்தில் அந்த ஜென் குரு ஒரு அழகான சிவப்பான காட்டு ஸ்ட்ராபெர்ரி பழச்செடி அருகில் வளர்ந்திருக்கக் கண்டார். அதில் ஒரு பழத்தை பறித்து வாயில் போட்டுக்கொண்டார். எவ்வளவு இனிமையாக இருக்கிறது இந்த பழம்! வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தின் இனிமையையும் மரணத்தின் நடுவிலும் அனுபவிக்கத் தெரிந்தவரே உண்மையான ஜென்னாவார்.